Hi guys, இன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு ஹார்பீட் என்ற கம்பெனிலேருந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வந்திருக்கு. இந்த சுவிட்ச் பாக்ஸ் நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். கஸ்டமர் வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸ் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ரிப்பேர் பண்ணுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மல்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு வந்து காமன் பாயிண்டில் பிளாக்கும் இந்த வோல்ட்டு இந்த ஓம்ஸு கெப்பாசிட்டர் சொல்லிட்டு போட்டிருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ரெட் ப்ரோவை ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுருணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் வந்து கண்டினியூட்டி, ஓகேங்களா, கண்டினியூட்டியில் வச்சுட்டு நம்ம பஸர் சவுண்டில் இப்போ நம்ம வைக்கணும். இது டயோடு மோடு, இது வந்துருச்சுங்களா, இது பஸர் மோடு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டை செக் பண்ணுவோம். ஓகே, ஒரு பாயிண்ட்டு. ஓகே, ஒரு பாயிண்ட் ஓகே. அடுத்து இதுதான் நம்ம சுவிட்சில் வந்து கனெக்ட் ஆகி வர்றது. இதான் அதாவது ஃபேஸ் லைனு, இது நியூட்ரலு. ஓகேங்களா? இப்போ நம்ம வச்சாச்சு. சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது, ஆனால் சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் கான்டாக்ட் ஆகலை. பீப் சவுண்டு வரும். நான் கான்டாக்டில் இருந்ததுன்னா பீப் சவுண்டு வரும். ஓகேங்களா? இப்போ அந்த சவுண்டு வரல. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட்டு சுவிட்சை அப்படி அழுத்தி மறுபடியும் அழுத்த போகிறோம். ஆனால் கையை எடுத்துட்டுனா ஆஃப் ஆயிடுது. ஓகேங்களா? அப்போ உள்ளார ஒழுங்காக கான்டாக்ட் ஆகலை. ஓகேங்களா? நம்ம கைட்டி என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாலு ஸ்க்ரூவும் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த நாலு ஸ்க்ரூவும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது மைனஸ், நம்ம ஸ்டார் எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம ஸ்டார் எடுத்தாச்சு. ரிமூவ் பண்ணுவோம். சரி, இப்போ நம்மளுக்கு வந்து சுவிட்ச் சைடு தான் கம்ப்ளைண்ட்டு, ஓகேங்களா? இப்போ நம்ம சுவிட்சை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லைனை நம்ம அவுத்து விட்டுடலாம். இந்த லூப்பிங்கை அவுத்து விட்டாச்சு. இது ஃபேஸுக்கு போகிற லைனு, இது அவுட்புட்டு, இது இன்புட்டு, ஓகேங்களா? இது அவுட்புட்டு, இது இன்புட்டு. இப்போ நம்ம வந்து சுவிட்ச் சைடில் நம்ம மல்டிமீட்டரை வச்சு இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்குவோம் வாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதில் வந்து பிளாக் டெஸ்ட் ப்ராப்ளம் நம்ம வந்து ஒரு முனையில் ஸ்க்ரூ போட்டு ஜாயின் பண்ணிடுறோம். அதே மாதிரி ரெட் ப்ரோபையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ நம்ம கண்டினியூ மோட்டில் தான் இருக்குது மீட்டரு, ஓகேங்களா? இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். அதே தான் கம்ப்ளைண்ட்டு, சுவிட்சு தான் ஃபால்ட்டு, ஓகேங்களா? மற்றபடி சாக்கெட்லாம் நல்லாயிருக்கு, ஃபைவ் பாயிண்ட் சாக்கெட்டு. சுவிட்சு தான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம இது வந்து ஒன்லி இந்தியா பதினாறு amps two forty volt A C, ஓகேங்களா? ஒன்லி இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது சிக்ஸ் சிக்ஸ்டீன் ஆம்ஸு லோடு தாங்கும், ஓகேங்களா?
அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சுவிட்சை கழட்டணும். இந்த பீங்கான் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த இன்சுலேட்டர், இதை நம்ம கழட்டி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்க்ரூ கீழே நம்ம மைனஸ் போட்டு பார்ப்போம். ஸ்க்ரூ வர மாட்டேங்குது.
வராங்க வராங்க வீறு கொண்டு.
கழட்டியாச்சு. நம்ம ஸ்க்ரூ நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ சுவிட்சு சைடு தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட்டு. சுவிட்சுக்கு வந்து நம்ம முதல்ல ப்ரஷ் வச்சு உள்ளார நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணுவோம். உள்ளார டஸ்ட்டு இருந்தால் தான் வெளியே வந்துடும். வாங்க இப்போ இந்த சுவிட்சோட டீட்டெயில் இப்போ இது எப்படி கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, ஒன்றும் இல்லைங்க கைஸ், இது ஈஸியான கான்செப்ட் தான். என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து இன்புட்டாக போயிடுது, ஓகேங்களா? இந்த இன்புட் பாயிண்ட் இது இருக்குங்க இல்லையா, இது வந்து இது கூட கான்டாக்ட் ஆகுது. இன்புட்டு இந்த இந்த பாயிண்ட், ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. இது இன்புட். இது வந்து இது இருக்குங்க இல்லையா, இது இவ்வளோ தெரியும்னு நினைக்கிறேன். ஆ இது இருக்கு இல்லையா, இது வந்து அவுட்புட், ஓகேங்களா? இது இப்படி காண்டாக்ட் ஆகும்போது இங்கே உள்ளார இருக்கிற காண்டாக்ட் பின்னை வந்து இதில் வந்து டச் ஆகும். இப்படி வந்து டச் ஆகும். டச் ஆகும்போது இங்கே வந்து காண்டாக்ட் ஆகும், ஓகேங்களா? இது ஆஃபு, நீங்கள் இதை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆன், ஓகேங்களா? இது லோடுக்கு உண்டான சப்ளை போயிடும். இதுதான் கான்செப்ட்டு. வாங்க இது எப்படி நம்ம ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு தேவையான டூல்ஸ் வந்து இந்த இது வந்து பட்டசீல்னு சொல்லுவாங்க, அதாவது உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம உள்ள அந்த காண்டாக்ட் பண்ணியும் இந்த காண்டாக்ட் பண்ணியும் நல்லா சுரண்டி விடுவோம். இது மேலே இந்த கருப்பாக ஒரு ஸ்பார்க் ஆகிருக்கும், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அதை செய்வோம்.
ஓகே, நம்ம வந்து அவுட்புட் சைடை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து இன்புட் சைடு பார்ப்போம். இன்புட் சைடு நம்ம சுரண்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம சுரண்டியாச்சு, ஓகேங்களா? இப்போ இன்னொரு வாட்டி நம்ம ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த இடத்துல லைட்டாக க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணலாம். தெரியுது இல்லைங்களா? இதுதான் அவுட்புட் பாயிண்ட்டு. நம்ம அங்கே க்ரீஸ் லைட்டாக அப்ளை பண்ணலாம். வந்து நம்ம க்ரீஸை ஸ்க்ரூ ட்ரைவரால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த அவுட்புட் பாயிண்டில் லைட்டாக அப்ளை மட்டும் பண்ணி விட்டா போதும். ஓகேங்களா? இங்கேயும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டா வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க, மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் கண்டினியூஸ் மோடில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மோட்லேயும் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடியில் ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். இப்பயும் இப்பயும் நம்மளுக்கு அந்த ஃபால்ட்டு தான் இருக்குது. இப்போ இன்னொரு சொல்யூஷன் நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இது அப்பயும் வந்து கான்டாக்ட் ஆகலை. இப்போ வந்து இதுக்கு இன்னொரு சொல்யூஷன் இருக்குது, அதாவது இன்னொரு வழி இருக்குது. ஓகேங்களா? அந்த வழியை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கான டூல்ஸ் வந்து ஒரு சால்டரிங் அயன் தேவை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நம்மளுக்கு தேவையான வந்து மெட்டீரியல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குவிக் பேஸ்ட்டு, சால்டரிங் பேஸ்ட்னு சொல்லுவாங்க. இது சால்டரிங் ஒயர். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த சுவிட்சை வந்து அந்த கிரீஸ் வச்சு இல்லையா, அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம இந்த குவிக் பேஸ்ட் அப்ளை பண்ணணும். இது வந்து ரொம்ப பழைய பேஸ்ட்டு, புது பேஸ்ட் இருந்தது எங்கே இருந்ததுன்னு தெரியல, எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஓகேங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த இடத்துலையும் அவுட்புட் சைட்லேயும் இந்த இன்புட் சைட்லேயும் வச்சிடணும். ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த சால்ட்ரிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம சால்ட்ரிங் அயனில் வச்சு உருக்கணும். ஓகேங்களா? இப்போ வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இந்த ஈய இந்த ஒயர் எடுத்துகிட்டு போய் நாம் இங்கே சால்ட்ரு பண்ணணும். தெரியுதா? அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒயர் எடுத்து நம்ம இன்புட் சைட்லேயும் அந்த மாதிரி இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணணும். பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஈயத்தை அதாவது மெல்ட் பண்ணி நம்ம அந்த இடத்த இன்செர்ட் பண்ணணும். ஓகே, நம்ம இன்செர்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம கண்டினியூ மூலியம் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண்டினியூட் மோட வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது ஆஃப்ல இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டினியூட்டி ஆகுது. ஆன் பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம், ஆன் பண்ணுறோம். ஓகேங்களா? கண்டக்ட் ஆகுது. இப்போ இந்த சுவிட்சை நம்ம இந்த பாக்ஸில் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணும்.
நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம டஸ்ட்டை ஓரமாக தள்ளி விட்டுடலாம். ஓகே, நம்ம தள்ளியாச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம இந்த சுவிட்சை ஃபிட் பண்ணுவோம். அந்த சுவிட்சு வந்து இங்கே இருக்கு இல்லையா, இந்த சுவிட்சு வந்து இந்த சைடு பார்த்துருக்க மாதிரி, அது அவுட்புட்டு இந்த சைடு பார்த்துருக்க மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம இந்த ஷேப்பில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம வச்சிடணும். வச்சுட்டு இங்கே ஸ்க்ரூவை போட்டு நம்ம டைட் பண்ணிடணும். ரெண்டு ஸ்க்ரூ நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ணுவோம். ஓகே, டைட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கனெக்ஷன் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அவுட்புட் சைடை வந்து நம்ம அவுட்புட் சைடை வந்து நம்ம இப்போ கனெக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? டைட் பண்ணியாச்சு. அடுத்து இன்புட் இன்புட் பாயிண்ட்டு இன்புட் பாயிண்ட்டை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு டைட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ சுவிட்ச் பாக்ஸில் காமனாக இந்த மாதிரி தான் சர்க்கியூட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து சுவிட்சஸ், அது டூ வேஸ் த்ரீ வே சுவிட்ச், இது வந்து ஒன் வே சுவிட்ச். ஓகேங்களா?
அதாவது டூ போல் ஒன் வே சுவிட்ச். ஓகேங்களா? இப்போ வந்து லைன் வந்து இது வழியாக வரும். லைன் வந்து ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா லைன் வந்து இந்த வழியாக வரும். அதாவது ஃபேஸ் ஃபேஸ் வந்து இங்கே வந்துட்டு அடுத்து அவுட்புட் ஆகி நம்ம நேராக அந்த ரெட் கலர் வழியாக வந்து லைனுன்ற பாயிண்ட்டுக்கு போகும். அதாவது இதுதான் ஃபேஸ். ஓகேங்களா? அடுத்து நியூட்ரல் வந்து டைரெக்டாக நம்ம என்னன்னு போட்டிருக்குல்ல, அதே நியூட்ரல். ஓகேங்களா? டைரெக்டாக அங்கே போயிடும். நம்ம எர்த்திங்க்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்தா ஆகணும். இப்போ நம்மக்கிட்ட எர்த்திங் இல்லை, அதனால சும்மாத்துக்கு இப்போ டெம்பரவரியாக நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பாக்ஸ் விட்டு ஒயர் வந்து வெளியே போகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம பாக்ஸை ஃபிட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்க்ரூ எடுத்துட்டு ஃபஸ்ட்டு டைட் பண்ணியாச்சு. அடுத்து அதோட ஆப்போசிட் சைடில் நம்ம டைட் பண்ணணும். டைட் பண்ணியாச்சு. ஆ ஓகே, இப்போ நம்ம சுவிட்ச் பாக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது கண்டினியூட் மோடில் தான் இருக்குது. இப்போ நம்ம நியூட்ரல் பாயிண்ட்டுக்கு வைக்கலாம். ஓகே, நியூட்ரல் பாயிண்ட்டு கண்டக்ட் ஆகுது. அடுத்து நம்ம ஃபேஸோட ஒயர் ஒயரில் நம்ம வச்சுட்டு சுவிட்ச் வழியாக போகிற லைனை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம சுவிட்சை ஆன் பண்ணுவோம். Okay, zero point two ohms. ஓகேவா? குட் கண்டிஷனில் ஆகிடுச்சு. இப்போ இப்போ நம்ம மெயின் சுவிட்சில் போட்டுட்டு நம்ம இப்போ பவர் கொடுத்து நம்ம இதுக்கு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த டேப் எதுக்கு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த டேப்பை நம்ம பழைய டேப்பை எடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்சு உள்ளார ஸ்க்ரூ எதனா வீக்காக இருக்கலாம்.
ஓகே, ஸ்க்ரூவே இல்லை, ஸ்க்ரூ இருக்குது. இங்கே ஒரு நெட்டு வரும், அந்த நெட்டு இப்போ நம்ம ஸ்க்ரூ ஸ்க்ரூவும், அதாவது இது நெட்டு, இது போல்ட்டு. இப்போ நம்ம ஒரு சைடு நம்ம இப்போ போல்ட்டை போட்டுக்குவோம். போட்டாச்சு. அடுத்து நட்டை நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டைட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே கைஸ், டைட் ஆகிடுச்சு இப்போ. ஆனால் என்ன ஒன்றுனா, நம்ம எடுத்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. அது ஒன்றும் இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதுக்கு மேலே நம்ம இன்சுலேஷன் டேப்பை சுற்றிடலாம். இன்சுலேஷன் டேப்புலேயே இந்த டேப் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இது வந்து ஒன்றரை டேப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் கேட்டாலே கிடைக்கும். இந்த கம்பெனி பேரே ஒன்றரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த டேப்பை அடிச்சிடலாம். இதுக்கு மேலே ஓகே காய்ஸ், இப்போ டேப்பு அடிச்சாச்சு. இப்போ நம்ம பவர் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ பவர் கொடுப்போம். பவர் கொடுப்போம். பவர் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சப்ளை கொடுத்து எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். என்ன செருவிக்கலாம், செருவியாச்சு. இப்போ நம்ம எவ்வளோ வோல்ட் வருதுன்னு சொல்லிட்டு மல்டிமீட்டர் வந்து மல்டிமீட்டர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஓகேங்களா? வோல்டேஜ் ஓகேங்களா? நீங்கள் வந்து ஏசியில் வச்சுக்கோங்க. ஏசிக்கு நம்ம ஃபங்க்ஷன் ஓகேங்களா? ஏசி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபேஸில் லைனையும் நியூட்ரலில் லைனையும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஆன் பண்ணியாச்சு. இப்போ மல்டிமீட்டரில் இரநூத்தி இருபத்தி அஞ்சு வோல்டேஜ் வருது. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு பாக்ஸ் குட் கண்டிஷன். இப்போ நம்ம வந்து எதனா லோடு கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஒரு டிவி. அந்த டிவியில் வந்து இப்போ நம்ம சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் பாக்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு. இது வந்து அந்த டிவியோட ஏசி மெயின்ஸ் கார்டு நம்ம இப்போ சொருவி வச்சு இப்போ இருங்க, நாங்கள் ஏவி ஏவி கேபிளை நம்ம வந்து பின்னாடி இன்செக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? இன்செக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ நம்ம சப்ளை ஆன் பண்ணுவோம்.
Grand collections for grand celebrations.
T V நம்ம சுவிட்ச் பாக்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.